புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் பக்தர் ஒருவர் வழங்கிய தங்கப்பட்டு ஜரிகை மற்றும் பத்தாயிரம் ஐம்பொன் நாணயங்களை யாகத்தில் இட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. கந்தசஷ்டி விழாவின் ஆறாம் நாளில் யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதில் சென்னை ஸ்ரீ முத்தாரம்மன் குரூப்ஸ் உரிமையாளரும் பக்தருமான சிவக்குமார் தங்கப்பட்டு சரிகை மற்றும் பத்தாயிரம் ஐம்பொன் நாணயங்களை காணிக்கையாக வழங்கினார். அவற்றை யாகத்தில் போட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மனமுருக சுவாமி தரிசனம் செய்தனர்.